அனைவருக்கும் வணக்கம். வாழ்க தமிழ், வளர்க நாடகக்கலை. திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணி v. சிவா அம்மு பார்த்திபன் நாடக அமைப்பாளர். ஆவணி மாதம் 24ஆம் தேதி திங்கட்கிழமை இன்று இரவு எந்தெந்த மன்றங்கள் எந்தெந்த ஊர் போகுதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். இன்னைக்கு நம்ம குரு நாடக மன்றம் பார்த்தீங்கன்னா சேத்பட் அடுத்த கங்கை சூடாமணி அப்படிங்கிற ஊர்ல நம்ம மேல் வயலாமூர் குரு நாடக மன்றத்துக்கு நாடகம். ஆரணி தனுஷ் நாடக மன்றம் கலவை அடுத்த குட்டியம் அப்படிங்கிற ஊர்ல நம்ம ஆரணி தனுஷ் நாடக மன்றத்துக்கு நாடகம். ஆரணி தனம் நாடக மன்றம் வந்தவாசி அடுத்த எறும்பூர் அப்படிங்கிற ஊர்ல நம்ம ஆரணி ஸ்ரீ தனம் நாடக மன்றத்திற்கு நாடகம். ஆரணி ஸ்ரீ வள்ளி நாடக மன்றம் கலவை கூற்றோடு அடுத்த டி புதூர் அப்படிங்கிற ஊர்ல கலவை டு திமிரி ரோட்ல டி புதூர் அப்படிங்கிற ஊர்ல நம்ம வள்ளி நாடக மன்றத்திற்கு நாடகம். மேல் ஒட்டிவாக்கம் ஜீவா நாடக மன்றம் வேலூர் டு ஊசூர் லைன்ல அரியூர் அப்படிங்கிற ஊர்ல நம்ம மேல் ஒட்டிவாக்கம் ஜீவா நாடக மன்றத்திற்கு நாடகம். ஆரணி துளசி நாடக மன்றம் காரணி மண்டபம் அடுத்த காரணை அப்படிங்கிற ஊர்ல நம்ம துளசி நாடக மன்றத்திற்கு நாடகம். செய்யாறு ஸ்ரீ வாணி நாடக மன்றம் சோளிங்கர் அடுத்த வீரமங்கலம் அப்படிங்கிற ஊர்ல நம்ம செய்யாறு ஸ்ரீ வாணி நாடக மன்றத்திற்கு நாடகம். இந்த ஊர் வீரமங்கலம் எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா எறும்பி அப்படிங்கிற ஊர் பக்கத்துல வீரமங்கலத்துல வாணி நாடக மன்றத்திற்கு நாடகம். திருவலம் அசோக் நாடக மன்றம் நம்ம ஆரணி சந்தவாசல் லைன்ல கேலூர் அடுத்த துறிஞ்சி குப்பம் அப்படிங்கிற ஊர்ல நம்ம அசோக் நாடக மன்றத்திற்கு நாடகம். சிவசக்தி நாடக மன்றம் மதுராந்தகம் பவுஞ்சூர் அடுத்த திருவாதூர் அப்படிங்கிற ஊர்ல நம்ம சிவசக்தி நாடக மன்றத்திற்கு நாடகம். ஆரணி சபரி நாடக மன்றம் சேத்பட் அடுத்த இடையன் குளத்தூர் அப்படிங்கிற ஊர்ல நம்ம சபரி நாடக மன்றத்திற்கு நாடகம். சேத்பட் ஜெர்மன் ஹாஸ்பிட்டல் லைன்ல இருக்கு இடையம் குளத்தூர். துர்காதேவி நாடக மன்றம் பாத்தீங்கன்னா நீங்க மருவத்தூர் பக்கத்துல நீலமங்கலம் அப்படிங்கிற ஊர்ல நம்ம துர்காதேவி நாடக மன்றத்திற்கு நாடகம். வெற்றி நாடக மன்றம் மேல் மருவத்தூர் அடுத்த வள்ளிபுரம் அப்படிங்கிற ஊர்ல வெற்றி நாடக மன்றத்திற்கு நாடகம். அம்மனேரி கலைவாணி நாடக மன்றம் காஞ்சிபுரம் அடுத்த பாலுச்செட்டி புதூர் அப்படிங்கிற ஊர்ல நம்ம அம்மனேரி கலைவாணி நாடக மன்றத்திற்கு நாடகம். ஜெயலட்சுமி நாடக மன்றம் உத்திரமேரூர் அடுத்த புக்கத்துறை அப்படிங்கிற ஊர்ல நம்ம ஜெயலட்சுமி நாடக மன்றத்திற்கு நாடகம். முத்தாலம்மன் நாடக மன்றம் காவனூர் அடுத்த திமிரி டு காவனூர் லைன்ல வெள்ளக்குளம் அப்படிங்கிற ஊர்ல நம்ம முத்தாலம்மன் நாடக மன்றத்திற்கு நாடகம். திமிரி டு காவனூர் லைன்ல இருக்குது இந்த ஊரு. இங்க வந்துட்டு நம்ம முத்தாலம்மன் நாடக மன்றத்திற்கு நாடகம். ஆரணி சுமதி நாடக மன்றம் பாத்தீங்கன்னா தேசு டு வெடால் லைன்ல மேல் ஒலக்கூர் அப்படிங்கிற ஊர்ல நம்ம ஆரணி சுமதி நாடக மன்றத்திற்கு நாடகம்.
பத்மா நாடக மன்றம் ஆரணி சைதாப்பேட்டையில இல்ல, களம்பூர் போற ரோட்ல நாயக்கன்பாளையம் அப்படிங்கிற உள்ள நாடகம். இது வந்து வேற ஒரு ஊர் இருந்துச்சு, அது திடீர்னு கேன்சல் ஆயிடுச்சு. அந்த ஊரு ஒரத்தி லைன்ல நாடகம் புக் பண்ணியிருந்தோம், அது கேன்சல் ஆனோம். திடீர்னு இப்ப பிடிச்ச நாடகம் பத்மா நாடக மன்றம். திடீர் நாடகம் இப்பதான் வந்துட்டு போனாங்க அண்ணனுங்க. பத்மா நாடக மன்றம் இன்னைக்கு நம்ம ஆரணி சைதாப்பேட்டை பக்கத்துல நாயக்கன்பாளையத்துல நாடகம். சர்வசக்தி நாடக மன்றம் ஆரணி அடுத்த அரையாளம் அப்படிங்கிற ஊர்ல நம்ம சர்வசக்தி நாடக மன்றத்திற்கு நாடகம். வதியூர் ஸ்ரீ ஜெயம் நாடக மன்றம் காஞ்சிபுரம் ஐயங்கார்குளம் அடுத்த தூசி அப்படிங்கிற ஊர்ல நம்ம வதியூர் ஸ்ரீ ஜெயம் நாடக மன்றத்திற்கு நாடகம். பெருங்கட்டூர் நவீனா நாடக மன்றம் தேவிகாபுரம் அடுத்த ராந்தம் அப்படிங்கிற ஊர்ல நம்ம நவீனா நாடக மன்றத்திற்கு நாடகம். லாவண்யா நாடக மன்றம் வேலூர் அடுத்த பெரிய தெல்லூர் அப்படிங்கிற ஊர்ல நம்ம லாவண்யா நாடக மன்றத்திற்கு நாடகம். பூவரசன் நாடக மன்றம் திண்டிவனம் அடுத்த பட்டணம் அப்படிங்கிற ஊர்ல நம்ம பூவரசன் நாடக மன்றத்திற்கு நாடகம். நந்தினி நாடக மன்றம் ஆரணி அடுத்த தச்சூர் அப்படிங்கிற ஊர்ல நம்ம நந்தினி நாடக மன்றத்திற்கு நாடகம். செம்பருத்தி நாடக மன்றம் நம்ம ஆரணி டு களம்பூர் லைன்ல முக்குறும்பை காலனி அப்படிங்கிற இடத்துல நம்ம செம்பருத்தி நாடக மன்றத்திற்கு நாடகம். சக்தி கணபதி நாடக மன்றம் செய்யாறு அடுத்த தூளி அப்படிங்கிற ஊர்ல நம்ம சக்தி கணபதி நாடக மன்றத்திற்கு நாடகம். குறும்பூர் ராஜேஸ்வரி நாடக மன்றம் கலவை அடுத்த சென்னசமுத்திரம் பக்கத்துல மோட்டூர் அப்படிங்கிற ஊர்ல நம்ம குறும்பூர் ராஜேஸ்வரி நாடக மன்றத்திற்கு நாடகம். ஆர்த்தி நாடக மன்றம் நம்ம ஆரணி அடுத்த லாடவரம் அப்படிங்கிற ஊர்ல நம்ம பணப்பாக்கம் ஆர்த்தி நாடக மன்றத்திற்கு நாடகம். ஆஞ்சநேயர் நாடக மன்றம் போலூர் அடுத்த பொத்தரை அப்படிங்கிற ஊர்ல நம்ம ஆஞ்சநேயர் நாடக மன்றத்திற்கு நாடகம். வட இலுப்பை பரணி நாடக மன்றம் சேத்பட் அடுத்த பெரிய நொலம்பை அப்படிங்கிற ஊர்ல நம்ம பரணி நாடக மன்றத்திற்கு நாடகம். காஞ்சி கௌரி நாடக மன்றம் மேல் வயலாமூர் அடுத்த அடுக்குப்பாசி அப்படிங்கிற ஊர்ல நம்ம காஞ்சி கௌரி நாடக மன்றத்திற்கு நாடகம். கோணலம் ஏழுமலை நாடக மன்றம் ராணிப்பேட்டை அடுத்த புளியந்தாங்கல் அப்படிங்கிற ஊர்ல நம்ம கோணலம் ஏழுமலை நாடக மன்றத்திற்கு நாடகம். சிவஸ்ரீ நாடக மன்றம் வேலூர் அடுத்த சேம்பாக்கம் பக்கத்துல மாங்கா மண்டி அடுத்த முத்துமாரியம்மன் ஆலயத்தாண்ட நம்ம சிவஸ்ரீ நாடக மன்றத்திற்கு நாடகம். காஞ்சி அபிராமி நாடக மன்றம் மருவத்தூர் அடுத்த பெருவேலி அப்படிங்கிற ஊர்ல நம்ம அபிராமி நாடக மன்றத்திற்கு நாடகம். கலவை கூற்றோடு முத்துமாரியம்மன் நாடக மன்றம் ஆரணி அடுத்த வேலப்பாடி அப்படிங்கிற ஊர்ல நம்ம முத்துமாரியம்மன் நாடக மன்றத்திற்கு நாடகம்.
சுகந்தி நாடக மன்றம் தேவிகாபுரம் அடுத்த நரசிங்கபுரம் பக்கத்துல குப்பம் அப்படிங்கிற ஊர்ல நம்ம சுகந்தி நாடக மன்றத்திற்கு நாடகம். இன்று இரவு இத்தனை மன்றங்களுக்கு நாடகம் இருக்கு. நாடகம் இல்லாத மன்றமே இல்லைன்னு சொல்லுவாங்க அளவுக்கு எல்லா டீமுக்குமே நாடகம் இருக்கு. நாடக கலை ரசிகர்கள் தொடர்ந்து நாடக கலையை பாருங்க. நாடக கலைக்கு வாய்ப்பும் ஆதரவும் கொடுங்க. என்றும் அன்புடன் உங்கள் ஆரணி v. சிவாஅம்மு பார்த்திபன் நாடக அமைப்பாளர். வாழ்க தமிழ், வளர்க நாடக கலை. நன்றி, வணக்கம்.